காலையில் ஒரு பெரும் அதிர்ச்சின்னு கூட சொல்லலாம். அதிர்ச்சியை தாண்டி அத்தனை சேனல்கள்லையும் வந்து வருஷ கட்டி பேசிக்கிட்டு இருந்தவர் வந்து நடிகர் rajesh. திடீர்னு அவருடைய மறைவு. 75 வயசுனாலும் அவர் அந்த நிறைய வீடியோக்களை பார்த்துருப்பீங்க. அப்புறம் நானும் ரொம்ப நாளாச்சு அவரை மீட் பண்ணி, இடையில கூட ஒரு 2 தடவை ஃபோனில் பேசினேன் ஜோதிடம் சம்மந்தமாக. வந்து என்னென்னா வந்து ஒரு பிறப்பால் கிறிஸ்துவராக இருந்தாலும் வந்து அந்த ஜோதிடத்தின் மீது ஆன்மீகத்தின் மீது பெரும் ஆர்வம் கொண்டவர். ஜோதிட ஆராய்ச்சிலாம் பண்ணவர். வந்து நீங்கள் எப்போ போனாலும் அது சம்மந்தமாக என்ன வேணாலும் பேசலாம். சில இந்த பிரசன்னம்னு அவங்களுக்கு இல்லையா, உள்ள நுழையும் போது அதெல்லாம் கூட பிரமாதமாக சொல்ல, அது என்னன்னு நம்ம சொல்லலாம். வந்து அதெல்லாம் மீறி வந்து அவர் நடிகர் rajesh னு அதில் மட்டும் நம்ம அந்த ஒரு ஒரு குறியீடில் மட்டும் அவரை அடைக்கிட முடியாது. வந்து ஒரு ஜோதிடர், ஒரு தொழிலதிபர், ஒரு மிமிக்ரி ஆர்டிஸ்ட்டு, ஒரு டப்பிங் கலைஞர், அதை சொல்கிறேன், ஒரு பன்முகம் கொண்ட ஒரு நபர். அதை தாண்டி ஒரு அற்புதமான மனிதர். வந்து சில பேர்லாம் வந்து ஒரு எல்லளவு செஞ்சுட்டு கடலளவு சொல்லக்கூடியவர்கள் வந்து. ஆனால் நடிகர் rajesh அவர்கள் வந்து வலது கை செய்கிறது இடது கை, இடது கை செய்கிறது வலது கை தெரியாத அளவிற்கு வந்து எனக்கு தெரிஞ்ச சில உதவிகள்லாம் பண்ணியிருக்காரு. அதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு சொல்கிறேன் வந்து குறிப்பாக ஆனால் தொடர்ச்சியாக அந்த பார்த்துக்கிட்டே வந்து அந்த ஜோதிடத்தின் மீது ஜோதிடம் சம்மந்தமான இதுவெல்லாம் பேசிக்கிட்டே வந்துட்டு இருந்தபோது நிறைய பார்த்துக்கிட்டே இருந்தேன் நான். என்னங்க இப்படியாப்பட்ட ஒரு ஒரு ஆராய்ச்சி, இப்படியாப்பட்ட ஒரு ஆர்வம், அதில் புட்டு புட்டு வைக்கிறாரு. ரொம்ப நல்லா ஆக்டிவாக இருக்கார். திடீர்னு இன்றைக்கி காலையில் அவருக்கு வந்து உடல்நலை குறைவு, மூச்சு திணறல் ஏற்பட்டு மாரடைப்பு, ஹாஸ்பிட்டல் கொண்டு போகும்போதே இறந்துட்டார் அப்படின்னு. பட்டுக்கோட்டை ஆனைக்காடு என்ற பகுதியிலிருந்து வந்தவர். அங்கங்கே பல ஊரில், கம்பம், தேனி, நான் ஒரு மீட் பண்ணியிருக்கேன். அந்த மீட் பண்ண சம்பவத்தை கூட நான் சொல்கிறேன். இங்கெல்லாம் படிச்சுட்டு வந்திருக்கார் அவர். படிச்சுட்டு வந்து சென்னை பச்சையப்பன் கல்லூரியில் சேர்ந்து கல்லூரியில் முழுமையாக படிக்காமல் அது கூட அவருக்கு வாத்தியார் வேலை கிடச்சிருச்சு. திருவல்லிக்கேணியில் வாத்தியார் வேலை கிடச்சிச்சு. வாத்தியார் வேலையில் இருக்கும்பொழுது தான் ஏன் நம்ம நடிகர் ஆகக்கூடாது, ஏன் டைரக்டர் ஆகக்கூடாது அவருக்குள்ள ஒரு எண்ணம் வந்தது. இதுக்கிடையில் எனக்கு சரியாக வந்து ஒரு 28 வருஷத்துக்கு முன்னாடி ராமாவரத்தில் அப்போ தான் வீடு கட்டியிருக்கிறாருன்னு நினைக்கிறேன். வீடு கட்டி ராமாவரத்தில் எப்போ கட்டிட்டாரு. அப்போ என்னென்னா இந்த சென்னை ராமாவரம் நெசப்பாக்கம் பக்கத்தில் ராமாவரம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏரி, ஒரு அது என்ன சொல்கிறது வந்து கொஞ்சம் விளைநிலம். அந்த பகுதியை வந்து யார் இங்கெல்லாம் வந்து குடியேறுவாங்க அப்படின்ற அளவுக்கு இருந்தப்போ இவர் வந்து வீடு கட்டினார். அந்த வீடு கட்டினப்போ வந்து கிரகப்பிரவேசத்துக்கு வந்தது புரட்சித் தலைவர் mgr. அவர் அமெரிக்காவிலிருந்து வந்து சிகிச்சை முடிஞ்சு இங்கே வந்து ரெஸ்ட்டில் இருக்கிற டைம் வந்து அவருக்கு என்ன ஒரு ஆசை, rajesh மேலே அவருக்கு ஒரு பெரிய அன்பு உண்டு. அதை தாண்டி வந்து நம்ம பகுதியில், ஏன்னா ராமாவரம்னாலே வந்து mgr தான், எம்ஜிஆருடைய தோட்டம் தான் இன்னைக்கு வரைக்கும் வந்து அந்த பகுதியில் ஒருத்தர் வந்து ஒரு நடிகர் வந்து பிரமாதமான ஒரு வீடு கட்டியிருக்காரு. அப்போ பாருங்க, இப்போல்லாம் வந்து ராமாவரத்து பக்கம்லாம் போகவே முடியாது.
அப்படி வந்து அந்த கிரகப்பிரவேசத்துக்கு வந்து எல்லாரையும் வந்து மகிழ்ச்சியில் அடுத்தா அதை rajesh ரொம்ப சொல்லி சொல்லி எப்போ போனாலும் அதை சொல்லுவார். அது இதை சொல்லுவார் வந்து, நீ எம்ஜிஆருக்கு வேண்டப்பட்ட ஆள் அப்படின்னால வந்து கலைஞர்கிட்ட போகாதன்னுவாங்க. நான் கலைஞர்கிட்டையும் போய் பேசியிருக்கிறேன், எம்ஜிஆர்கிட்டையும் பேசியிருக்கேன், ரெண்டு பேருக்குமே அது தெரியும். கலைஞர்ன்றவன் பொதுவானவன் அப்படின்னு எம்ஜிஆர் கூட அறிமுகப்படுத்துனது யாருன்னா சீமானுடைய மாமனார் மறைந்த முன்னாள் சபாநாயகர் காளிமுத்து அவர்கிட்ட தான் போய் சொல்கிறாராம். அவர் சொன்னவர் எப்படியாவது இது பண்ணுங்கன்னு. சரி வாங்க அப்படின்னு சொல்லி கூட்டு போனோன்னா எம்ஜிஆரை பார்த்துட்டு பராசக்தி சிவாஜி கணேசன் மாதிரி இருக்கிறீங்க பார்க்கறதுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. வந்து சொல்லி அந்த ஒரு இதுவெல்லாம் ஏற்பட்டிருக்கு. rajesh வந்து எம்ஜிஆரை தாண்டி அதிகம் பேசின நபர் எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் தான். ஏன்னா சிவாஜியை பற்றி நிறைய சொல்லுவாங்க வந்து, அவர் யாருக்கிட்டும் அவ்வளோ மிங்கிள் ஆக மாட்டார், அடுத்தவங்களை வந்து ஒரு மாதிரி நோஸ் கட் பண்ணிடுவார், கிண்டல் அடிக்கிறதுல அவரை மாதிரி ஆள் கிடையாது, அவர் வந்து ஒரு கர்வத்துடைய உச்சம், இதெல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. அது rajesh என்னன்னா அப்படியே வேற மாதிரிங்க அப்படின்னாரு ஒரு தடவை. நான் சினிமாவில் இவ்வளோ காலம் இருந்துட்டேன், கிட்டத்தட்ட ஒரு அப்போ அவர் சொல்லும்போது வந்து ஒரு 40 வருஷம் ஒரு 38 வருஷம் இருந்துட்டுங்க. இந்த 38 வருஷத்தில் பாலு நான் எத்தனையோ திரைக்கலைஞர்களை பார்த்துருக்குறேன், பல மொழிகளில் பார்த்துருக்கேன். அதுவும் தமிழில் எனக்கு நெருக்கமானவர்கள்லாம் எவ்வளோ பேர் இருக்காங்க. ஆனால் சொந்த வாழ்க்கையை ஒளிவு மறைவு இல்லாமல் யாரோ ஒருத்தன் பட்டுக்கோட்டையை சேர்ந்தவன், ஆனைக்காடுன்ற ஒரு பகுதியிலேருந்து கிராமத்துலேருந்து இங்கே வந்தவன், வாத்தியார் வேலை பார்த்தவன், கன்னி பருவத்தில் படத்தில் நடித்தவன், இவங்கிட்ட நாம் என்ன சொல்லணும்னு இல்லாமல் உள்ளம் திறந்து சொன்ன 3 நபர்களை நான் மறக்கவே மாட்டேன் அப்படின்னாரு. ஒன்று வந்து Gemini Ganesan, A to Z வரைக்கும் அதெல்லாம் நான் இப்போ சொல்ல முடியாது அது. அப்புறம் A to Z வரைக்கும் வந்து அவருடைய வாழ்வில் என்னென்ன மாதிரியான விஷயங்கள், அந்தரங்கல் விஷயங்கள்லாம் கூட சொல்ல ஆரம்பித்த பிறகு, சார் சார் நிறுத்துங்க சொல்லாதீங்கன்னா, ஏமா நீ சொல்லி என்னவா பண்ண போற, நீ போயிட்டு இதை கேட்டு என்ன பண்ண போற, நீ வந்து ஏதாவது தொடர் எழுதும்போது கூட இதை எழுதி விடு. ஐயோ சார் இதை சொல்லாதீங்க, ஏன்னா உங்களுக்கான ரகசியம், நீங்க வந்து மற்றவங்க கிட்ட யாருக்கிட்ட சொல்லியிருக்கீங்களோ எனக்கு தெரியாது, இப்படி வந்து ஓப்பனாக அதை சொல்றீங்களே அப்படின்னு நான் பயந்தப்ப அதை பத்தி அவர் துளி கூட கண்டுக்கல. அவர் காதல் மன்னன் பேர், அந்த காதல் மன்னன் சம்பந்தமான விஷயங்கள் அதே தான் நான் வந்து நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கிட்ட எனக்கு வந்து 2-3 பரிசு பொருட்கள்லாம் கொடுத்துருக்காரு. கொடுத்துட்டு என்னவோ உன்னை பார்க்கும்போது எனக்கு என்னவோ சில விஷயங்கள்லாம் சொல்லணும்னு தோணுதுடா அப்படின்னு பல விஷயங்கள் வந்து, அதாவது ராம்குமார் பிரபு கிட்ட கூட இதை சொல்லியிருப்பாரா, ஒருவேளை கமலாமால் அவருடைய மனைவி கமலாமாவுக்கு தெரிந்த விஷயங்கள் எனக்கு சொல்லியிருக்காரா, இல்லை அவர் அவங்க கிட்ட மறைக்கப்பட்ட விஷயங்களை சொன்னாரான்னு தெரியல. அவர்கிட்டயும் இதே கோரிக்கை தான் வச்சேன். ஐயா வேணான்னு, நீ என்னடா நீ என்ன பத்திரிக்காரனா நான் எடுத்து போய் எழுதுறதுக்கு வந்து நீ சொல்றதுக்கு உங்கள்கிட்ட ஏதோ சொல்லணும்னு தோணுச்சு அப்படின்னு. இன்று வரை எல்லளவும் என் குடும்பத்தை சார்ந்தவர்களிடம் கூட அந்த ரகசியங்களை நான் சொன்னது கிடையாது அப்படின்னாரு. இன்னொரு மூன்றாவது முக்கியமான நபர் வந்து உலகநாயகன் கமலஹாசன்.
அதையும் அதே சொன்னார் வந்து. இவங்க என்ன காரணத்துக்காக என்கிட்ட இவ்வளோ விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டாங்கன்னு எனக்கு இது வரைக்கும் தெரியல. அவரும் அப்படிதான் வந்து அவருடைய பர்சனல் லைஃபு, அவர் சினிமா லைஃபு, அவர் முதுகில் குத்தியவர்கள், அவர் யார் யார் கூடலாம் வந்து காதல் வாய்ப்பட்டிருந்தார், அவருக்கு என்னென்னமான பிரச்சனைகள் ஏற்பட்டது, பல விஷயங்கள் வந்து rajesh ஏதாவது புக்குக்கு போட்டுருவீங்களா அப்படின்னு கூட சொல்லிட்டு சொன்னார் வந்து. இந்த புக்கு போட்டால் அவ்வளோ வேல்யூம் போட வேண்டியதாக இருக்கும் சார் அப்படின்னு ஒன்று சிரிச்சார் வந்து. அதே போல் தான் இன்றளவும் நான் சொல்லலை அப்படின்னு. இதெல்லாம் மீறி நான் 1997வது வருஷம் ஒரு பத்திரிகைகளுடைய ஃப்ரீலான்சராக இருந்தப்போ கல்யாணம் ஆகலை எனக்கு. அப்போ போய் அவர் இன்டர்வியூ பண்ண போனேன். போனபோது உள்ளே நுழைஞ்சு அவர் வீட்டில் போயிட்டு இன்டர்வியூ பண்ணுறதுக்கு முன்னாடி எங்கே இருக்கிறீங்க தம்பி அப்படின்னாரு. நான் வந்து மேற்கு மாம்பலத்தில் ஒரு பேச்சுலர் ரூமில் இருந்து ஒரு 4-5 பேர் தங்கியிருந்தோம். கொஞ்ச நேரம் அப்படி யோசனை பண்ணார். யோசனை பண்ணிவிட்டு உன் வீட்டு நம்பர் 26 அப்படின்னாரு. நீர் அந்த இருக்கிற ஒரு வீடாக இருந்தது அது வந்து, அது ரொம்ப பாழடைஞ்சு போயிருந்ததா அப்படின்னாரு. ஆமாங்கன்னு. அது எந்த திசையை நோக்கி இருக்குதுன்னாரு வந்து. ஆமாங்கன்னு. ஒரு ரூமில் எத்தனை பேர் இருக்காங்களான்னாரு வந்து. எனக்கு கொஞ்சம் பக்குன்னு ஆகி போச்சு வந்து சார் அப்படின்னு. குறிப்பிட்ட அந்த வெஸ்ட் மாம்பலத்தில் குறிப்பிட்ட ஒரு பகுதியை சொல்லி, இப்போ என்னென்னா அந்த அந்த வீட்டுக்கு முன்னாடி கொஞ்சம் தூரம் தள்ளி ஒரு சாராய கடை இருக்குமான்னாரு. ஆமான்னு. இமீடியட்டாக அங்கேருந்து காலி பண்ணிடுப்பா, நீ வேற ஒரு இடத்துக்கு போயிட்டு நீ அங்கே இருந்தீங்கன்னா வந்து உனக்கு பெரிய போராட்டமாக இருக்கும், அடுத்த கட்டத்துக்கு நீ போகவே முடியாது அப்படின்னாரு. எனக்கு பெரிய ஆச்சரியமாக இருந்தது. நம்ம இன்டர்வியூ பண்ண வந்தது வந்து ஒரு நடிகரை, இவர் என்னன்னா வந்து பிரசன்ன ஜோதிடம் சொல்கிறாரு, அப்புறம் வாஸ்து சொல்கிறாரு, எனக்கு ஒன்றுமே புரியல. ஆனால் அவர் சொன்னது வந்து பெரிய ஆச்சரியமாக இருந்தது. அத்தனையும் வந்து இருந்தது, அத்தனையும் உண்மை. ஒரு 4வது இதுலேயே அப்போ வந்து இந்த ஒயின் ஷாப், இது மாதிரி அரசு மதுபான கடை கிடையாது, தனியார் மதுபான கடை அந்த இடத்துல இருந்தது. எனக்கு சொன்ன பிறகு பார்த்தா, ஆனால் அந்த இடத்துல ரொம்ப போராட்டமாக இருந்தது. அவர் சொல்லி ஒரு வாரத்தில் காலி பண்ணி வேற ஒரு அறைக்கு போயிட்டேன். வேற ஒரு அறைக்கு போய் அதன் பிறகு வந்து எனக்கு அடுத்த கட்டமாக நிறைய முன்னேற்றங்களாக இருந்தது. அடுத்து போன பிறகு வந்து அவர் நட்சத்திரம், ஜோசியம் இதெல்லாம் சொல்ல ஆரம்பித்தார் வந்து. அப்போ தான் நான் கேட்டேன், நான் வந்து எப்படி சார் நீங்கள் வந்து ஒரு கிறிஸ்துவராக இருந்து இதுக்குள்ளே எப்படி நீங்கள் ஈடுபட வந்தீங்கன்னா, இது முதல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இது வந்து ஒரு கணக்கு, மேத்தமேட்டிக்ஸ், சயின்ஸு, இதுலையே மதம் அப்படின்ற ஒரு விஷயம். நான் இதில் முதல்ல நம்பிக்கை இல்லாமல் இருந்தேன். அதை பற்றி நிறைய ஆராய்ச்சி பண்ண பண்ண ஆரம்பித்து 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 இதுக்குள்ளே அவ்வளோ விஷயங்கள் இருக்குன்னு தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சேன்னு சொல்லி அவருடைய அந்த இறப்புன்னு இருக்கு இல்லையா, அதை கூட நான் கணிச்சு வச்சிருக்கேன் அப்படின்னாரு வந்து. அது இதுவா என்னன்னு தெரியல, மேபி வந்து ஒருவேளை அவர் கணிச்சு வச்சுட்டாரா என்னன்னு தெரியல வந்து. அதை அப்படி ஓப்பனாக சொன்னவர் வந்து. அதே சமயத்தில் வந்து இந்த ஜோதிடர்கள் சமீப காலமாக நிறைய சேனலில் அதை பேசும்போது பார்த்தீங்கன்னா, அவங்க ஒன்று எடுத்துக்கிட்டா இவர் வந்து அதுக்கு ஒரு பதில் ஒன்று சொல்லுவார் வந்து. இந்த கிரகம் இந்த இடத்துல இருக்குதுன்னா, இந்த கிரகம் இங்கே இருக்குதுன்னா அவங்களே ஆச்சரியப்பட்டு போயிடுவாங்க. கடைசியாக பற்றி பிரபல ஜோதிடர் செல்வி அவர் கூட சொல்லிட்டு இருந்தார் வந்து, நான் வந்து rajesh அண்ணங்கிட்ட தான் வந்து ஜோதிடமே கற்றுக்கிட்டேன். கன்னி பருவத்தில் படத்தினுடைய கடைசி ஷெட்யூலில் இருக்கும்போது தான் நானும் ஒரு ஸ்டூடெண்ட்டாக போய் சேர்ந்தேன் அவர்கிட்ட. இப்போ குருநாதரே வந்து என்னை வந்து இன்டர்வியூ பண்ணிக்கிட்டு இருக்காரு போது அப்பா அவர் சொன்னார், அதெல்லாம் குருநாதர் சிஷ்யன்லாம் கிடையாது செல்வி, நீங்கள் வேற ஒரு இடத்துல போயிட்டீங்க, நல்ல உயர்நிலைக்கு இருக்கீங்க, உங்களுடைய அந்த வாக்கு பலிதம் இருக்குது, அதை எல்லாரும் நம்புறாங்க, அதுக்கான பலன்லாம் தெரியுது, அதனால வந்து என்ன இருக்குதுன்னு பேச ஆரம்பிச்ச அந்த உரையாடல் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பிரமாதமாக இருந்தது. அந்த கெமிஸ்ட்ரின்னு வாங்க. இதெல்லாம் மீறி rajesh க்கு வந்து ஆரம்பத்துல இருந்து அந்த சிவாஜி எம்ஜிஆர் மீதான ஒரு தனி பற்று, ஒரு கட்டத்தில் சிவாஜி மாதிரி வரணும், ஒரு கட்டத்தில் எம்ஜிஆர் மாதிரி வரணும் அப்படின்ற ஒரு இது, தான் தான் ஒரு பெரிய நடிகன், முன்ன நடிக்கிறாப்புல தான் தான் பெரிய டைரக்டர் அப்படின்ற ஒரு சினிமா பற்றி என்னன்னு தெரியாத காலகட்டத்தில். அதுக்கு ஒரு உதாரணமாக அவர் சொன்ன விஷயம் என்னன்னா, அவளோர் தொடர்கதைக்கு வந்து பாலச்சந்தர் ஒரு புதுமுகங்களை வந்து புதுமுகத்தை தேர்ந்தெடுக்கிறாரு அப்படின்ற தகவல் கிடச்சி இவர் போய் நிற்கிறாப்புல. பாலச்சந்தர் சார் அப்படி பார்க்குறாரு, பார்த்துட்டு என்னய்யா சிவாஜி மாதிரியே இருக்கிற நீ அப்படின்ட்டு கேட்குறாரு. அப்படி சிரிச்சுக்கிட்டு இது பண்ணும்போது ஓகே ஒரு மெயின் லீட் ரோலு உனக்கு தான் அப்படின்னு பெரிய சந்தோஷமாயிருது அவருக்கு. சந்தோஷமாயிட்டு அதுக்கான இதெல்லாம் ரெடியாக வராரு. தான் தான் அடுத்த சிவாஜி, அடுத்த எம்ஜிஆர் இப்படின்ற மாதிரி கனவுலாம் இருக்குது. கே பாலச்சந்தர் சார் ஓகே பண்ணிட்டாரு அப்படின்ட்டு அவர் ஷூட்டிங் ஸ்பாட் போகும்பொழுது இவர் அந்த கேரக்டருக்கு இல்லை, அந்த கேரக்டருக்கு வந்து கமலஹாசன் நடிச்சுக்கிட்டு இருக்காரு, நடிக்க போறாரு அப்படின்னு ரொம்ப வெக்ஸ் ஆகி போச்சு, கோவமாகி போச்சாம். சார் என்னன்னு கூட அவர்கிட்ட கேட்க முடியல. நான் பாரு, நான் டைரக்டர் ஆகி பாலச்சந்தரே ஓரங்கட்டி காமிக்கிறேன் அப்படின்னு கோவம் வந்து, ஆனால் அவர் உள்ள கேபி சார் விடலை, ஒரு சின்ன கேரக்டருக்கு நடிச்சு போயா அப்படின்னு இவர் வேண்டா வெறுப்பா நடிச்சுட்டு வந்திருக்காரு. அதன் பிறகு படம் வந்து ஒரு நடிகனான பிறகு, மெச்சூர்டான பிறகு அவர் அந்த படத்தை அவ்வளோ ஒரு தொடர்பை பார்த்த பிறகு அவர் தெரிஞ்சது, உலகநாயகன் கமலஹாசனை தவிர இதை யாராலும் பண்ணியிருக்க முடியாது. நம்ம வந்து ஏதோ ஒரு ஆர்வ கோளாறுல கோபத்தில் இதை ஒத்துக்கிட்டோம். ஏன்னா என்னை விட 5 வயசு சின்னவர் வந்து கமல் வந்து, அதுதான் ரொம்ப ஒரு இளமையான பருவம். அதுவும் விகடகவி வேஷம் வந்து அதில் கடவுள் அமைத்து வைத்த மேடை அந்த சாங்கு பாடி எஸ்பிபி குரலில், இதெல்லாம் மீறி பிறவி கலைஞன் கமலஹாசன் அதனால் அடித்து தூள் கிளப்பிட்டாப்ல அப்படின்னு சொன்ன அந்த அந்த பக்குவம் வந்து எனக்கு ரொம்ப நாள் ஆச்சு வர்றதுக்கு. கன்னிப்பருவத்தில் பண்ணிகிட்டு இருக்கும் பொழுது அவ்வளோ பேருக்கும் தெரிஞ்சது, rajesh தெரிஞ்சதை விட எஸ் ஏ ராஜ்கண்ணு 16 வயதில், அந்த 16 வயதில் படம் பண்ணப்போ இண்டஸ்ட்ரி முழுக்க ஒரு பெரிய டாக்காக இருந்தது. என்னென்னா, ஏதோ ஒருத்தர் கமலஹாசன் ஒரு ஏதோ ஒருத்தர் கமலஹாசன்ற ஒரு நடிகருக்கு கோவணம் கட்டி அந்த கோவணத்தோட நடிக்க வைக்கிறாப்லையா வந்து ஒரு டைரக்டரு, அதை வந்து ஒரு ப்ரொடியூசர் வந்து கோபிச்செட்டிப்பாளையத்தில் வந்து ஒரு பெரிய செலவு பண்ணி தேங்காய் வியாபாரம் பண்ணவர் அதை எடுத்துக்கிட்டு இருக்காராம் அப்படின்ற அளவுக்கு வந்து, ஏன்னா அந்த படத்தை செலவு பண்ணிக்கிட்டு இருக்காரு. அடுத்தடுத்த படங்கள்லாம் வந்து ரெடி ஆகிட்டார். 16 வயதுல வெற்றிக்கு பிறகு எஸ் ஏ ராஜ்கண்ணு பெரிய ப்ரொடியூசர் ஆகிட்டார். அதான் கூட rajesh சொல்லியிருந்தார் வந்து, ஏவிஎம் மெய்யப்ப செட்டியார்கிட்ட யாரோ ஒரு 5 லட்ச ரூபாய் அந்த காலத்தில் கேட்கும்போது இமீடியட்டாக இங்கே யாரும் பணம் கொடுக்க மாட்டான் சினிமாவில், எஸ்.ஏ. ராஜகண்ணன் ஒருத்தர் அசோக் நகரில் ஆஃபீஸ் போட்டு வச்சிருக்காரு, போங்க அங்கே கிடைக்கும் அப்படின்னு அப்படி வந்து நாகிரெட்டியை பார்க்க போயிருந்தாங்க. ராஜேஷும் வந்து மகேந்திரனும், டைரக்டர் மகேந்திரனும் ராஜேஷும் வந்து உறவினர், அத்தை பையன் மாமா பையன் நினைக்கிறேன் வந்து ரெண்டு பேரும் வந்து உறவினர்கள். அப்போ பார்க்க போனப்போ வந்து அவர் நாகிரெட்டி கேட்டாராம், இப்போ எப்படிப்பா தேங்காய் வியாபாரம் பண்ணி வந்து இவ்வளோ பெரிய படங்கள்லாம் எடுக்கிறாரு அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு தமிழ் சினிமாவை ஒரு பக்கம் வந்து மிரள வைத்தவர் வந்து எஸ்.ஏ. ராஜ்கண்ணு. முதலாளி அப்படின்னு வருது, முதலாளி அப்படின்னு அந்த வார்த்தை வந்து அவர் இல்லளவும் நான் இடையில பேசும்போது கூட, ஃபோனில் பேசும்போது கூட யாரோ ஒரு ப்ரொடியூசர் சொல்கிறாரு முதலாளி அப்படின்றாரு. வந்து எவ்வளோ பெரிய வார்த்தை பாருங்க. அதனால தான் அவங்க இந்த உயரத்துக்கு இருந்தாங்க. வந்து இன்னைக்கு ப்ரொடியூசர்கிட்ட காசை வாங்கிட்டு அடுத்த நிமிஷமே அந்த படம் வெற்றி அடைஞ்சவொடனே அந்த படம் அந்த ப்ரொடியூசரை மறந்துட்டு போகிற ஹீரோக்கள் தான் இருக்காங்க. அதுவும் இந்த இளம் ஹீரோக்கள் ஒரே ஒரு வெற்றியில யார்ப்பா நீ ப்ரொடியூசர் அப்படின்ற கேட்குற அளவுக்கு தான் இன்னைக்கு மாறி இருக்கு வந்து. இதெல்லாம் மீறி ராஜேஷுடைய திரைப்பட வாழ்வில் மிக மிக முக்கியமான படம் அப்படின்னா அது அந்த 7 நாட்கள். அவர் அதை மறக்கவே இல்லை, வந்து மறக்கவே இல்லை. ஏன்னா ஒரு சின்ன கேரக்டர் தான் பாக்கியராஜ் ஓகே பண்ணுறாரு. அதோட தெரியும் வந்து என் காதலி உங்களுக்கு மனைவி ஆகலாம், உங்கள் மனைவி வந்து எனக்கு காதலி ஆக முடியாது பட்சே அப்படின்னு ஒரு மலையாள பாலக்காடு மாதவனா பாக்கியராஜ் பேசியிருப்பார். இந்த கேரக்டருக்கு ஒரு ஃபிக்ஸ் பண்ண உடனே மற்ற அசோசியேட் டைரக்டர்லாம் சொன்னாங்க வந்து, சார் இவர் பார்க்குறது கிராமத்தா மாதிரி இருக்காரு, இவர் கோட்டு சூட்டு போட்டு எப்படி இங்கிலீஷ் பேசுவார், அந்த கேரக்டருக்கு பொருந்தவே பொருந்தாது, அம்பிகாவுடைய கணவனாக வந்து இவங்களுக்கு சரியா இல்லை சார் அப்படின்பொழுது இவர் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருங்க அப்படின்னு சொல்லி அதை பண்ணி அதை பேச வச்சா அந்த இங்கிலீஷ் பேசி அந்த ஃப்ளோவாக ஒரே டைலாக்ல அடித்த உடனே முதல்ல கிளாப்ஸ் பண்ணது வந்து பாக்கியராஜ் தான். இது சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, அந்த 7 நாட்கள் படம் பற்றி பல பேர் பல விதமாக பேசியிருந்தாலும் இன்னைக்கு தக் லைஃப் வரைக்கும் நின்றுக்கிட்டு இருக்க மணிரத்னம் ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருப்பாரு, என்னுடைய திரை வாழ்வில் மிகச்சிறந்த திரைக்கதைக்கான படம் அப்படின்னா அது அந்த 7 நாட்கள் தான் அப்படின்னு. அந்த படம் பார்த்தா நான் இன்ஸ்பயர் ஆகி வந்திருக்கேன். ஏன்னா மணிரத்னத்தை நம்ம சொல்லலாம் வந்து ஒரே ஆங்கில படம் பார்ப்பாரு, ஆங்கில படத்துலேருந்து இன்ஸ்பயர் ஆகி எடுப்பார். அவர் வந்து ஹாலிவுட் படங்களுடைய இன்னொரு ஜெராக்ஸாக தான் அவரை பார்க்குறோம், காட்ஃபாதரை தான் அவர் வந்து நாயகனாக எடுத்தார் அப்படி இப்படின்னு சொன்னாலும் அவருடைய இன்டர்வியூவில் அந்த 7 நாட்கள் படம் தான் ஒரு ஸ்க்ரீன் பிளேவுக்கான பெஸ்ட் மூவி, அதுதான் என்னுடைய திரைவாழ்வினுடைய கதவை திறந்து வைத்தது அப்படின்னு அவர் சொன்னது வந்து பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயம். இதெல்லாம் மீறி rajesh வந்து எத்தனையோ படங்கள் பண்ணியிருந்தாலும் வந்து இதே பாலச்சந்தர் அவர் வந்து ஒரு சின்ன ரோல் தான் உனக்கு கொடுத்தேன், அவ்வளோ ஒரு தொடர்கள், நீ இவ்வளோ பெரிய நடிகனா இவ்வளோ திறமையான ஒருத்தனா இருக்கிறேன்னு சொல்லி அச்சமில்லை அச்சமில்லை படத்தில் நடிக்க வச்சது தான் rajesh அப்படின்ற ஒரு சாஃப்டான மனிதர்களுக்குள்ள ஒரு வில்லன் இருக்கிறாரா அப்படின்னு தெரிய வரும். நீங்கள் கமலோட சத்யா படம் பார்த்தீங்கன்னா தெரியும் வந்து ஒரு சட்டில்டான ஒரு வில்லனா வந்து rajesh பண்ணியிருப்பார். இதெல்லாம் மீறி சிறைன்னு ஒரு படம், வேற லெவல் படம் வந்து.
அட்டகாசம் பண்ணியிருப்பாப்புல வந்து rajesh வந்து. நீங்கள் எந்த அளவுக்கு ஒரு சாஃப்டான முகமோ அந்த அளவுக்கு ஒரு ரஃப்பான முகம், எந்த அளவுக்கு வந்து ஒரு ஒரு கண்ணியமான ஒரு கேரக்டர் பண்றாரோ அந்த அளவுக்கு ஒரு மோசமான கேரக்டரும் பண்ணக்கூடிய ஒரு திரையில பண்ணக்கூடிய ஒரு நபர் அப்படின்ற தன்னை வந்து பன்முக கலைஞனா காட்டிக்கிட்ட ஒரு மிகப்பெரிய கலைஞர் வந்து rajesh வந்து. இதெல்லாம் மீறி மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, நான் ஒரு சமயத்துல ஒரு சீனியர் பத்திரிகையாளர் அவர் கொஞ்சம் சிரமத்தில் இருக்கார். அந்த சமயத்தில் ரொம்ப சிரமத்தில் இருக்கார். அவர் பேர் சொல்ல விரும்பல. அவர் தடவை அவரை கூட்டு போயிருந்தேன் மீட் பண்ணுறதுக்கு. மீட் பண்ண உடனே பேசிக்கிட்டு இருந்தோம். அவர் என்ன சொன்னார், எதுவும் உதவி கேட்க வேணாம் பால் அப்படின்னாரு. அவர் ரொம்ப அவருக்கு வந்து மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் சில பிரச்சனைகள்லாம் இருந்தபோது வேணானவரை பேசிக்கிட்டே இருந்தார். இவர் வந்து அந்த ராமாவர் வீட்டில் rajesh சார் பேசிக்கிட்டே இருந்து உங்களுக்கு என்ன பிரச்சனைங்க அப்படின்னாரு. அவரை பார்த்து கொஞ்ச நேரம் ஆடி போயிட்டு, இல்லைங்க உங்களுக்கு ஏதோ பிரச்சனை இல்லைனால தான் இங்கே வந்திருக்கிறீங்க அப்படின்னாரு. அவர் எத்தனை வருடம் அந்த பத்திரிகை துறையில் இருக்கார் அவர். சரிங்க, உங்களுக்கு வந்து நான் ஒரு தொகை கொடுக்குறேன், ஒரு உதவித்தொகை, ஒரு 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 தொகையை ஒன்று கொடுக்குறேன், ஒரு சொல்லலை வந்து ஒரு தொகை கொடுக்குறேன், அதை தாண்டி எப்போ இங்கே எங்கே இருக்கிறீங்க நீங்கன்னாரு. ஒரு வாடகை வீட்டில் இருக்கிறேங்க அப்படின்போது அப்போ தான் ரியல் எஸ்டேட்டு பிஸ்னஸ் இவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ராஜேஷோடைய பெரும் இது என்னென்னா, இந்த நடுத்தர குடும்பங்கள் வந்து ஒரு ஒரு இடத்த வந்து முழுமையான விலை கொடுத்து வாங்க முடியாதுன்னு அவர் தான் முதல் முதல்ல தவணை முறை திட்டத்தில் வந்து வீட்டு மனைகளை வந்து விற்கிறார். அப்போ இவருக்கு என்ன சொல்றாரு, பாதி காசு நீங்கள் கொடுத்துருங்க, அந்த ஒரு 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 இடத்துல வந்து ஒரு வீட்டு மனையை கொடுக்குறாரு, பாதி காசு கொடுத்துருங்க, மீதி காசு நீங்கள் கொடுக்க தேவையில்ல. அந்த பாதி காசை எப்பப்பெல்லாம் உங்களுக்கு தோணுதோ, ஒரு 200 ரூபாயிலிருந்து நீங்கள் 2000 ரூபாய் வரைக்கும் உங்கள் கையில் எப்போ தோணுதோ அப்போ கொடுங்க, ஒரு அட்டை போட்டு எங்கள் மேனேஜர்கிட்ட கொடுத்துட்றேன் அப்படின்னு. அதை கூட அவர் முழுமையாக கொடுக்காம அதை ஓகே அது பண்ணிட்டார். இதை போல் பல பேருக்கு உதவி பண்ணியிருக்கார். வந்து சொந்த வீடு வந்து ஒரு சொல்லுவார் வந்து, ஒரு மனுஷனுக்கு வந்து சொந்த வீடு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. அது வந்து இந்த நடுத்தர குடும்பம் ரொம்ப சிரமம், நடுத்தர குடும்பத்துக்கு கீழே இருக்கிறவங்க மிகப்பெரிய சிரமம். அதனால தான் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஜேபிஆர் கிட்ட இருந்து தான் இந்த ரியல் எஸ்டேட்டுக்கு வந்து கற்றுக்கிட்டேன். ஆனால் இதை வந்து எப்படின்னா, இதை வந்து ஒரு கமர்ஷியலாக ஒரு வியாபாரம், அதாவது ஒரு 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 உள்நோக்கமாக ஒரு புது ஒரு பெரிய லாபமாக அதை பண்ணக்கூடாதுன்னு தான் அந்த தவணை முறை திட்டத்தை நான் கொண்டு வந்தேன். அதை சக்ஸஸ்ஃபுல்லாக ஆக்கினார். வந்து ஒரு ரியல் எஸ்டேட்லேயும் ஒரு நேர்மை, ஒரு ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டு, தன்னுடைய நடிப்பு இதுலேயும் வந்து ஒரு ஒரு அற்புதமான ஒரு நேர்மையான ஒரு மனிதர் வந்து. இதையெல்லாம் மீறி நீங்கள் எந்த நேரத்தில் எப்போ வேணாலும் அவருக்கு ஃபோன் பண்ணால் சந்திக்கிறதுக்கு ரெடியாக இருக்கக்கூடிய அந்த ஈகோ துளி கூட இல்லாத ஒரு அற்புதமான கலைஞர் rajesh. அவருடைய மறைவு மிகப்பெரிய அதிர்ச்சியான ஒரு விஷயம். ஏன்னா அவர் ஏதோ நோய்வாய்ப்பட்டு இருந்தார், உடம்பு சரியில்லாமல் இருந்தார், இதுவாக இருந்தாருன்னு சொன்னால் கூட பரவாயில்ல. வந்து நேற்று முந்தா நாள் வரைக்கும் ஒரு பேசிக்கிட்ட சேனல்கள் வந்து அவ்வளோ ஆக்டிவாக பேசிக்கிட்டு இருந்தவர், ஒருவேளை அவர் கணித்த ஜாதகம்தான் அவருக்கு தெரிஞ்சிருக்கா என்னன்னு தெரியல வந்து நமக்கு. ஆனால் ஒரு நல்ல கலைஞனை இந்த தமிழ் சினிமா இழந்திருக்கிறது என்பதில் மாற்று கருத்து இல்லவே இல்லை. அவருடைய ஆன்மா சாந்தி அடையட்டும். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.